இந்த இடத்துல மட்டும் மண்ணோட தன்மை மாறி இருக்கு. இந்த களிமண் பூமி வெடிக்கிற மாதிரி லேசா பூமி வெடிச்சிருக்கு பாருங்க. மெல்லிய ஏடுகள் மாதிரி படிஞ்சிருக்கு பாருங்க, கஞ்சி மாதிரி. அங்க மணலாவே இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே படிப்படியா கொண்டு வாங்க. இங்க பாருங்க, இந்த பாலம் பாலமா வெடிச்சு மண் வந்து உருவாகுது பாருங்க. இதுதாங்க களிப்புன்னு சொல்றது, வண்டல். இதோ இருக்கு பாருங்க, இதுதான் களிப்பு. இந்த இடத்துல கதிர் வந்திருக்கு பாருங்க, அழகா எப்படி வளைஞ்சிருக்கு பாருங்க இந்த இடத்துல. சரியா? இந்த ஓரத்துல எங்க பள்ளம் இருந்ததோ அங்கெல்லாம் வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிருமாங்க. எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, கதிர் எவ்வளவு செழிப்பா விளைஞ்சிருக்கு பாருங்க. இங்க பாருங்க, காத்துல எப்படி ஆடுது பாருங்க. அந்த வாய்ப்பு, வாழக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கருப்பையுள்ள கூட குழந்தை வாழுங்க. அதுக்கு தேவை அந்த சூழல் வடிவமைக்கப்படணும். அப்படிதான் சூழல். நீங்க வேளாண்மைங்கிறது ஒரு பெரிய வித்தை கிடையாதுங்க. ஒரு பயிர் வாழறதுக்கான பாதுகாப்பான சூழலை வடிவமைச்சிட்டீங்கன்னா அந்த பயிர் வந்தே தீரும். குளம் வெட்டிட்டீங்கன்னா நீர்வாழ் தாவரங்கள்லாம் வரும். அல்லியும் தாமரை.